இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் சொல் வகைகள். எத்தனை சொல் வகைகள் இருக்குது அப்படின்னா, தமிழில் மொத்தம் 4 சொல் வகைகள் இருக்குது. பெயர் சொல், வினை சொல், இடை சொல், உரி சொல் அப்படின்னு 4 வகையாக இருக்குது. பெயர் சொல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு மனிதர்களுடைய பெயர், இல்லை பொருளோட பெயர், இல்லை இடத்தோட பேர், இல்லை ஏதாவது நம்மளுக்கு ஐம்புலனுக்கும் மனதிற்கும் புலப்பற்ற எல்லா பொருளுமே நம்ம பெயர் சொல் அப்படின்னு தான் சொல்லுவோம். பெயர் சொல் அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷில் என்னன்னு கேட்டிங்கன்னா நவுன். நவுனுனா என்னென்ன சொல்லுவோம்? நேம்ஸு, பிளேஸு, எதை வேணாலும் சொல்லலாம். அந்த மாதிரி பெயர் சொல் அப்படிங்கிறது இங்கே பேரை குறிக்கலாம், மனிதரை குறிக்கலாம், இல்லை மனிதர்களின் உறுப்புகளை குறிக்கலாம், இல்லை இடத்த குறிக்கலாம், ஊரை குறிக்கலாம், இல்லை விலங்குகளை குறிக்கலாம், பூக்களை குறிக்கலாம். பொருள்களாக எது எது இருக்கோ அத்தனையும் குறிக்கும், மனிதர்களையும் குறிக்கும். இந்த பெயர் சொல்ல நம்ம 6 வகையாக பிரிச்சிருக்கோம். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். தொழிற்பெயர்னா எல்லாத்துக்குமே தெரியும், ஏதாவது தொழில் செய்தல், ஒரு வேலை செய்தல் அப்படிங்கிறது தான் தொழிற்பெயர். பண்பு பெயர்னா பண்பு, அவங்க வந்து வெள்ளையாக இருக்காங்க, இல்லை கருப்பாக இருக்காங்க, இல்லை கலையாக இருக்காங்க, இல்லை இந்த மான் ரொம்ப சிறுசாக இருக்குது, இல்லை இந்த கழுதை கொஞ்சம் பெருசாக இருக்குது, இல்லை யானை ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு அவங்களுடைய பண்பை நம்ம ஏற்றி சொல்கிறது தான் பண்பு பெயர். சினை பெயர் அப்படின்னா நம்ம உடல் உறும்பில், அதாவது நம்ம உடல் உறுப்பில் இருக்க உறுப்புக்கள் நேம் அப்படின்னு சொல்லலாம். கை, கால், தலை, விரல் எது வேணாலும் சொல்லலாம். காலப்பெயர்னா மாதம், திங்கள், ஆண்டு, நாள், கிழமை, நேரம் எல்லாமே நம்ம சொல்லலாம். இடப்பெயர் அப்படின்னா ஒரு இடத்தோட பேர். அது ஊராக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், கிராமமாக இருக்கலாம், இல்லை வேற பூமியாக கூட இருக்கலாம், இல்லை வேற எங்க வேற செவ்வாய் கிரகம், கிரகமே மாறி இருந்தாலும் இடத்தோட பேரும்போது அந்த இடம் அது என்ன இடத்துல இருக்கோ அதை குறிக்கிறது. பொருட்பெயர்னா பொருள், காமனாக இருக்க எல்லா பொருள் பெயரையும் அது குறிக்கிறது. அடுத்தது வினை சொல். வினை சொல்னா செயல். வினைனாலே செயல்தான், ஒரு செயலை உணர்த்தும் பொருள் தான், அதாவது வேர்பு. வினை சொல்னா வேர்ப். அப்போ என்ன அர்த்தம்னா ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறது தான் வினை. இதை நம்ம 2 வகையாக பிரிக்கலாம். வினை முற்றும் வினையெச்சமும், இந்த பக்கம் தெரிநிலை வினையும் குறிப்பு வினையும் அப்படின்னு ரெண்டா பிரிக்கலாம். வினை முற்றும் வினையெச்சம், இதை நீங்கள் தனியாக எடுங்க. வினை முற்றும் வினையெச்சம் அப்படின்னு 2 சொல்கிறாங்க. அப்போ அது எப்படி என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு செயல் நம்ம எடுத்துக்குவோம், ஓடுறதுன்னு எடுத்துக்கலாம். ஓடு அப்படிங்கிறது ஒரு ஆக்ஷன், அதாவது ஒரு செயல். ஓடுங்கிறது ஒரு செயல்னு வச்சுக்கோங்க. வினை முற்றும் அப்படி என்ன அர்த்தம்னா, வினை முற்றும் முடிந்துரும், அந்த வினை வந்து ஒரு முடிந்த வார்த்தையா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஓடினார், சாரி ஓடினார். இந்த வினை வந்து பாதியில இல்ல, முழுமை அடைஞ்சிருச்சு. ஓடுன்னு சொல்றதுக்கும் ஓடினார் அப்படின்னு சொல்றதுக்கும் என்ன வித்தியாசம்? ஓடுனா ஓடு, ஒரு முழுமை பெறாத ஒரு வினை அப்படின்னு சொல்லலாம். ஓடினார் அப்படின்னா அது முழுமை பெற்ற ஒரு வினை அப்படின்னு சொல்லலாம். ஸோ எந்த ஒரு விஷயமும் முழுமை பெற்றுச்சுன்னா அது நம்ம முற்று அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இங்க வினை முற்று அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த வினை முழுசா முடிஞ்சிருச்சு, முற்று பெற்றுச்சு அப்படின்னு அர்த்தம். அது பாதி ஆயிருச்சு அப்படின்னாலே அது எச்சம் அப்படின்னு சொல்லுவோம். முழுசா முடிஞ்சாதான் அது முற்றுன்னு சொல்லுவோம். இப்ப எக்ஸாம்பிள் வந்தான் அப்படிங்கிறது. அடுத்தது வினையெச்சம். வினையெச்சம்னா ஒரு விஷயம் முழுசா முடிஞ்சுதுன்னா வினை முற்று. அப்போ அது முழுசா முடியல அப்படின்னா அது வினையெச்சம். இந்த வினையெச்சத்தை நம்ம ரெண்டு வகையா சொல்லலாம். பெயரெச்சம், வினையெச்சம் அப்படின்னு ரெண்டு வகையா பிரிக்கலாம். அதுக்கு முன்னாடி வினையெச்சம், வினை முற்றுக்கும் வினையெச்சத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இப்போ வந்தான் அப்படிங்கிறது வந்தான், அது முழுமை பெற்றுச்சு. வந்த பாலன் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, வந்த மாடு அப்படின்னு வச்சுக்கோங்க. வந்த மாடுனா வந்த அப்படிங்கிறது முழுமை பெற்றுச்சா? வந்தங்கிறது முழுமை பெற்றிருக்கா? இல்லை வந்தான் அப்படிங்கிறது முழுமை பெற்றிருக்கா? கன்ஃபார்ம் வந்தான்ங்கிறதா முழுமை பெற்றது. இது பாதியில நிற்குது. இந்த மாதிரி ஒரு வினை பாதியில இருக்கிறது தான் நம்ம எச்சம்னு சொல்லுவோம். அதாவது ஒரு வினை பாதியில நிற்கிறது பேரு தான் எச்சம். வந்த மாடுனா மாடு வந்தது, வந்த மாடு. இதுல வந்தான் மாடு அப்படின்னு சொல்லல, வந்த மாடு. அப்போ இங்க வினை முழுசா கம்ப்ளீட் ஆகாம பாதியிலே நிக்கிறதுனால தான் இது பேர் எச்சம் அப்படின்னு சொல்றோம். முற்று பெறாத வினை. இந்த வினையெச்சத்தை ரெண்டு வகையா சொல்லலாம். ஒன்று பெயரெச்சம், இன்னொன்று வினையெச்சம். பெயரெச்சம் அப்படின்னா என்னன்னாலும் இல்லை வினையெச்சம்னாலும் மீனிங் ஒன்று தான். இங்கே வந்து என்னன்னா பெயரெச்சம்க்கும் வினையெச்சம்க்கும் ஒன்று தான் வித்தியாசம். முழுமை, அதாவது ஒரு வினையெச்சம் வந்து அதுக்கப்புறம் ஒரு வினை முற்று வந்தது, வினையெச்சம். வினையெச்சம்னா என்ன? ஒரு ஆக்ஷன் பாதியில நடந்திருக்கு. இப்போ இந்த வந்த எடுத்துக்கோங்க, இதுதான் வந்த வந்தன்னு நான் சொல்லியிருக்கேன். இங்க பாருங்க, இதான் வினையெச்சம். வினையெச்சத்தை நான் எழுதியிருக்கேன். இந்த வினையெச்சத்துக்கு கூட ஒரு பெயர் சொல் எழுதுறேன். பெயர் சொல்னா இப்போ மாணவன் அப்படின்னு எழுதுங்க. வந்த மாணவன். அப்போ மாணவன்கிறது முழுமை பெற்ற ஒரு பெயர் சொல். ஆனால் அதுக்கு முன்னாடி முழுமை பெறாத ஒரு வினை சொல், அதாவது வினை எச்சமாக வந்து நிற்கிறதுனால தான் இது பேர் பெயரெச்சம். அப்போ வினையெச்சம் வந்து பெயர் சொல் வந்ததுனா தான் அது பெயரெச்சம். ஒரு வினை முற்று பெறாமல் பெயர் கூட வந்துச்சு அப்படின்னா அது பெயரெச்சம். அதுவே இப்போ வந்தங்கிறது பதிலாக வந்து விழுந்தான் அப்படின்னு, விழுகிறதும் ஒரு ஆக்ஷன். இங்கே இது பெயர் சொல் மாணவன்கிறது, இது ஒரு ஆக்ஷன், இதுவும் ஆக்ஷன் தான். பட் ரெண்டுமே பாதியில நிற்கிறதுனால அது பேர் எச்சம். இந்த பக்கம் பெயர் சொல் இருக்கனால இது பெயரெச்சம் ஆயிருச்சு. விழுந்தான்ங்கிறது எகைன் ஆக்ஷன் தான். ஆக்ஷன்னா என்ன? ஒரு வினை தான், அது கம்ப்ளீட் ஆயிருச்சு. அப்போ ஒரு எச்சம் கூட வினை வந்து வினைமுற்று வந்ததுன்னா இதுதான் வினையெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். நல்லா பார்த்துக்கோங்க, பெயரெச்சம் வினையெச்சம்க்கு ஒன்று தான். ஸ்டார்டிங்கில் ரெண்டுமே வினையெச்சமாக வந்து பக்கத்தாடி பெயர் சொல் வந்ததுன்னா பெயரெச்சம், வினை சொல் வந்ததுன்னா வினையெச்சம், அவ்வளோதான். அடுத்தது தெரிநிலை வினையும் குறிப்பு வினையும் அப்படின்னு அர்த்தம். தெரிநிலை அப்படின்னா என்னன்னா, ஒரு விஷயத்த ஒரு இது சொல்றாங்கன்னா அதுல எது எது இருக்குன்னா வினை முதல் கருவி, இடம், செயல், காலம், செயல்படு பொருள், இது இருக்க எல்லாமே அதுல தெரியும் அப்படின்னா அது தெரிநிலை வினை. குறிப்பு வினை அப்படிங்கிறது ஒரு அப்ஜெக்டிவ் மாதிரி சொல்லலாம். அப்ஜெக்டிவ்னா என்ன பண்ணும்? இங்கிலீஷில் சப்ஜெக்ட்டுக்கு நம்ம அப்ஜெக்டிவ் அப்படின்னு சொன்னோம்னா சப்ஜெக்டை இன்னும் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கொடுத்து அழகாக்குறது தான் அப்ஜெக்டிவ் அப்படிம்போம். அதே மாதிரி தான் குறிப்பு வினை அப்படிங்கிறது என்ன அர்த்தம்னா பெயர் சொல்லுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது தான் இந்த குறிப்பு வினை. இது குறிப்பு பெயரெச்சம், குறிப்பு வினையெச்சம் அப்படின்னு ரெண்டு வகையாக இருக்கும். குறிப்பு பெயரெச்சம்னா அந்த பெயர் சொல்லுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு குறிப்பு கொடுக்கறது, அதாவது எக்ஸ்ட்ரா ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது. அதே மாதிரி வினையெச்சம்னா செய்த வினைக்கு ஒரு நல்ல அட்வர்ப் மாதிரி. இது வந்து அட்ஜெக்டிவ் மாதிரி, இது வந்து அட்வர்ப் மாதிரி. அட்வர்ப் என்ன பண்ணும்? ஒரு வேர்பை எக்ஸ்ட்ரா அது வந்து அப்ரிஷியேட் பண்ணி சொல்லும். அதே மாதிரி தான் இங்கே இருக்க இந்த வினையை இது வந்து கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். நன்று செய்தான், நல்லது செய்தான் அப்படிங்கிற மாதிரி. புரியுதுங்களா? குறிப்புன்னு வந்துட்டாலே அது ஒரு எக்ஸ்ட்ரா கொடுக்குற இன்ஃபர்மேஷன் மாதிரி தான். பெயர் சொல்லுன்னு வரும்போது அவங்க எப்படிப்பட்ட கேரக்டர்னு சொல்றது, வினைன்னு வரும்போது அவங்க எந்த மாதிரி செஞ்சாங்கன்னு சொல்றது. இதுதான் குறிப்பு வினை. தெரிநிலையும் போது இப்போ வந்து வனைந்தான் அப்படிங்கிற ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வனைந்தான்ங்கிறதுல வனைந்தான்ங்கிறது என்ன? ஒரு குயவன் கூட பின்றது தான் நம்ம வனைந்தான் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த விஷயத்தை செய்யறது யாரு? குயவன். அவங்களுக்கு செய்யறதுக்கு என்ன தேவை? ஒரு சக்கரம், மண், இதெல்லாம் தேவை. இடம், அந்த இடத்த எந்த இடத்துல வனைவாங்களோ அந்த இடத்துல தான் உட்காந்து பண்ண முடியும். செயல் அவங்களுடைய தான், அவங்க வனையிறது தானே அவங்க செயலாக செய்கிறாங்க, அதுதான். காலம் வனைந்தான் அப்படின்னு இருக்கு. அப்போ இது முடிஞ்சு போன ஒரு நேரம், அப்போ இறந்த காலம். செயல்படு பொருள் குடம். அப்போ வனைந்தான்ங்கிற ஒரு விஷயத்தை வச்சு அவங்க எங்க இந்த வேலை செஞ்சிருப்பாங்க, யார் இந்த வேலை செஞ்சிருப்பாங்க, எந்த பொருள் அங்கே செஞ்சிருப்பாங்க, எந்த மாதிரி நேரத்தில் செஞ்சுருப்பாங்க, இப்படி எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த ஒரு விஷயத்திலே நம்ம கண்டுபிடிக்கிறதுனால தான் இது தெரிநிலை வினை. இருக்கிற எல்லாமே அது சொல்லும். இந்த 6 பொருளையும் அந்த ஒரு வார்த்தையிலே அதை எக்ஸ்பிளைன் பண்ணுச்சு அப்படின்னா அது தெரிநிலை வினை. இருக்கிற பெயருக்கும் வினைக்கும் அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி இல்லை அதை தூக்கி கொடுக்குற மாதிரி வார்த்தைகள் வந்தது அப்படின்னா அது அட்ஜெக்டிவ். அடுத்தது இடைச்சொல். இடைச்சொல்லுங்கிறது தனித்தெல்லாம் வராது, பெயரையும் வினையையும் சேர்ந்து தான் வரும். அது தனியாக அப்படின்னு வராது. எந்தெந்த மாதிரி இடத்துல வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற்றுமை உருபுகள் I all கு இன் அது கண் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது I all கு இன் அது கண் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்க எல்லா உருபுகள்லையும் வரும். அது எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஐ எடுத்துக்கோங்க. கண்ணனை பார்த்தேன், கண்ணனை பார்த்தேன். இதுல பெயர் சொல் கண்ணன், ஆனா கண்ணன் கூட ஐ சேர்ந்து கண்ணனை அப்படின்னு வருதா? இதுதான் வேற்றுமை. அடுத்தது ஆள் இருக்குன்னா கண்ணனுக்கு காட்டு அப்படின்னு சொல்றேன். கண்ணன்கிறது பெயர் சொல், ஆனா கூட ஒரு இக்கு போட்டு கண்ணனுக்கு காட்டு அப்படின்னு நான் சொல்றேன். இந்த மாதிரி தான் வரது. அதாவது ஒரு பெயர் சொல்லோ இல்லை வினை சொல்லுக்கோ கூட ஒட்டி சேர்ந்தே சார்ந்தே வர்றது தான் வந்து இடைச்சொல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதுல நிறையா இருக்கு, பட் இது எல்லாமே அதுதான். இப்போ வேற்றுமை உருபுகள்ல இருக்க இதுல எல்லா இடத்துலையுமே இடைச்சொல் வரும். அடுத்தது விகுதிகள் ஐ அன். இப்போ வந்து இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் இது பெயர் சொல்லுல வர்றது. இப்போ விகுதிகள்னு வரும்போது இங்கே இந்த வினை சொல்ல வரும் பாருங்க. அன் ஆல் து, வந்தான், வந்த வந்த அப்படிங்கிறதா அந்த வினை. ஆனால் கூட சேர்ந்து ஆண் சேர்ந்து வந்தான் அப்படிம்போது அந்த ஆண்கிறது இங்கே இருக்கிறத இடைச்சொல். அடுத்தது உவம உருபு. இப்போ தாமரை போல் மலர்ந்த முகம் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதுல இந்த போல்ங்கிறது என்னதுன்னா உவம உருபு. இந்த உவம உருபையும் நம்ம இடைச்சொல் அப்படிங்கன்னு சொல்லலாம். அடுத்தது ஏ ஓ உம் இந்த மாதிரி இடத்துல வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஏ அப்படின்னா அவனை கண்டேன், அவனை கண்டேன் அப்படின்னு இருக்கு. அப்போ அவனை கண்டேன் அப்படிங்கும்போது இந்த நே அவன் அப்படிங்கிற வார்த்தை மாறி இங்க இடைச்சொல்லோட சேர்த்து அவனே கண்டேன் அப்படின்னு வருதுல. இந்த ஏ இங்க இன் பிளஸ் ஏ வருதா, இந்த ஏ இதுதான் வந்து அவங்க சொல்றாங்க. ஏ ஓ உம் இந்த மாதிரி இடத்துலையும் அந்த இடைச்சொல் வரும். அப்ப இங்க இருக்கிறது இது இடைச்சொல் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது இசை நிறை அப்படின்னா எந்தெந்த இடத்துல செய்யுள்ள இசை கம்மியா இருக்கோ அங்க நம்ம என்ன சொல்லுவோம், செய்யுள் இசை அளபடை, இன்னிசை அளபடையிலலாம் நம்ம சொல்லியிருப்போம். ஒரு செய்யுளோட ஓசை குறையும் போது அந்த ஓசையை நிறைவு பண்றதுக்காக எக்ஸ்ட்ரா நம்ம என்ன பண்ணுவோம், நெடில் எடுத்தோ குறில் எடுத்தோ அளவெடுத்து நம்ம போடுவோம். அந்த மாதிரி அளவெடுக்கிற இடத்துலையும் அதையும் நம்ம வந்து இடைச்சொல் அப்படின்னு தான் சொல்வோம். அடுத்தது அசைநிலை அப்படி மண் மற்று கொள், இது இந்த மாதிரி இடத்துலையும் அது வரும். குறிப்பால் உணர்த்துபவை என, அதுக்கப்புறம் சாரிகை, இந்த மாதிரி இடத்துலையும் அது வரும். ஸோ இது எந்தெந்த இடத்துல வரும்னா வேற்றுமை உருபு, விகுதிகள், உவம உருபுகள், அப்புறம் ஏ ஓ உம் இந்த மாதிரி இடத்துல, அப்புறம் இசை நிறை அந்த அளபெடையிலையும் வரும். அசைநிலை மண் மற்று கொள் இந்த மாதிரி இடங்கள்லையும் வரும். குறிப்பால் பொருள் உணர்த்துபவை என அப்படின்னு இருக்க இடத்துலையும் வரும். அப்புறம் சாரிகைகள், இது வந்து என்ன பகுப்பத உறுப்புகளில் வரும். அந்த சாரிகையில் அதை நம்ம பார்ப்போம். அடுத்தது உரிசொல். உரிசொல் அப்படிங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னா, இது அதாவது ஒரு பெயர் சொல்ல கொஞ்சம் இப்போ வந்து மன்னர் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. மன்னர் அப்படின்னு இருக்குன்னா நம்ம இப்போ இது மாமன்னர் அப்படின்னு சொல்கிறோம். மா மன்னர் அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த மா அப்படிங்கிறது உரிசொல். சிறந்தது அப்படின்னு சொல்கிறேன். சிறந்தது அப்படின்னாலே அது தலை சிறந்தது தான். ஆனால் நான் வந்து சாலச் சிறந்தது அப்படின்னு சொல்லும்போது என்னாகும், அது இன்னும் மிகுந்த சிறந்தது. சிறந்ததுனாலே அது ரொம்ப ரொம்ப சிறந்தது தான். ஆனால் அதையும் நான் கொஞ்சம் சேர்த்தி சால சிறந்ததுன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி பொருளுக்கு உரிய அதாவது பொருளுக்கு உரிமை உடைய பண்பை உணர்த்தும். அதாவது சிறந்ததும் போதே அது பெஸ்ட்டு தான், மன்னர் போதே அவர் மன்னர் தான். ஆனால் நான் மா மன்னர் போது அவர் மன்னர்களுக்கெல்லாம் மன்னர் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து அவருடைய அதாவது உரிமையை நம்ம கொஞ்சம் ஏற்றி சொல்கிறோம்ல, இந்த மாதிரி தான் உரிச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் தனித்து வராது, ஒரு பெயர் கூட தான் வரும். ஆனால் இது எல்லாமே நம்ம இலக்கண முறைப்படி படித்த சொற்கள் 4 வகைப்படும் தான். ஆனால் இயற்கையாகவே இப்போ டே டு டே லைஃப்பில் நம்ம பார்த்தோன்னா சொல்ல வந்து 4 வகையாக பிரிக்கலாம். என்னன்னா இயற்சொல், திரிசொல், திசை சொல், வடசொல் அப்படின்னு பிரிக்கலாம். இயற்சொல் அப்படின்னா என்ன, எளிதில் புரிந்து கொள்ளும் சொல் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் எனக்கும் புரியும், படிக்காதவங்களுக்கும் புரியும், குழந்தைக்கும் புரியும், வயசானவங்களுக்கும் புரியும். யாருமே எளிதில் புரிந்துக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து அது மரம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இது நான் மட்டும் மரம்னு சொல்ல மாட்டேன், யார் கேட்டாலும் அது மரம் தான் சொல்லுவாங்க. இது வந்து எளிதில் புரியக்கூடிய ஒரு வார்த்தை. அதே திரிசொல் அப்படிங்கிறது கற்றவர்களுக்கு மட்டும் புரிந்து கொள்ளும் வார்த்தை. அதாவது யார் யார் படிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் திரிசொல்னா என்னன்னு தெரியும். இப்போ எக்ஸாம்பிள், கிள்ளை பாடியதுன்னு சொல்கிறாங்க. கிள்ளைனா என்னன்னு படித்தவங்களுக்கு தெரியும், அது பேர் கிளின்னு. அப்போது படிக்காதவங்கன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்களுக்கு கிளின்னு சொன்னாதான் புரியுமே தவிர கிள்ளைன்னு சொன்னால் அவங்க யோசிக்க தான் செய்வாங்க. ஸோ இப்போ கிளிக்கு பாருங்களேன், கிள்ளை, நத்தை, தத்தை, சுகம் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் இருக்குது. வாரணம் அப்படின்னா யானை, கோழி, சங்குன்னு இன்னொரு பேர்லாம் இருக்குது. வங்கம், அம்பி, நாவாய்னா அதை நம்ம கப்பல்னு சொல்வோம். ஸோ வங்கம், அம்பி, நாவாய்ங்கிறது காமனாக இருக்க ஒரு பர்சனால் புரிஞ்சுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இது படித்தவங்களால மட்டும்தான் வங்கம், நாவாய்னா கப்பலை சொல்கிறாங்க அப்படிங்கிறது கற்றவர்களால் மட்டும்தான் எளிதில் புரிந்து கொள்ள முடியும். அதே நார்மலாக படிக்காதவங்களுக்கு இது புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்க சொல் தான் நம்ம திரிசொல் அப்படின்னு சொல்கிறோம்.
அடுத்தது திசை சொல். திசை சொல்னா தமிழ்நாடை சுற்றி, இப்போ நம்ம நாடு தமிழ்நாடு, நம்ம தமிழ்நாடை சுற்றி இருக்க லொக்காலிட்டியில் இருக்கவங்க பேசுகிற வார்த்தைகளை நம்மளும் ஒரு ரீசன்னால் பேசுகிறோம்ல, அதுதான் திசை சொல். வேற்றுமொழி பேசுவோர் தமிழ்நாட்டில் தன் கருத்தை குறிக்க வழங்கும் சொல். இப்போ கிணறுன்னு இருக்கு, அவங்க கேணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுக்கு கிணறுனா தான் தெரியும். அதே மாதிரி பண்டிகை. பண்டிகைங்கிறது இப்போ வெளிநாட்டில், சாரி, வெளியே நார்த் இண்டியன்ஸ் வந்து எங்கள் இதில் இந்த பண்டிகை கொண்டாடுவோம்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அதை விழான்னு தான் சொல்லுவோம். ஆனால் அவங்க சொல்கிற அந்த பண்டிகை நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. அப்போ அந்த வார்த்தை வந்து புழக்கத்தில் வந்திருக்கு. இந்த மாதிரி தான் பக்கத்தாடி இருக்க, சுற்றி இருக்க, தமிழ்நாடு சுற்றி இருக்க லொக்காலிட்டியில் இருக்க வார்த்தைகள் அவங்க வந்து இங்கே என்ன சொல்கிறது, வாழ ஆரம்பிக்கும் போது அவங்க சில வார்த்தைகள் யூஸ் பண்ணுவாங்க. அதையே நம்மளும் யூஸ் பண்ணுறது தான் திசை சொல் அப்படின்னு சொல்லலாம். சன்னல், சாவி, புவா. புவானா சாப்பாடு. இப்பவும் சில இடத்துல புவா கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் அஸ்கா, சர்க்கரைங்கிறது போய் அஸ்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு சில வார்த்தைகள் கூட சுற்றி இருக்கவங்க நம்ம ஊரில் வந்து வாழ்கிறதுனால அவங்க யூஸ் பண்ணது போய் அப்படியே அது புழக்கத்தில் வர்றது தான் திசை சொல். வட சொல் அப்படிங்கிறது சமஸ்கிருதத்தில் இருக்க சொல். ஸோ சமஸ்கிருதத்தையும் நம்ம சில டைம் கலந்து பேசுறது தான். ஃபார் எக்ஸாம்பிள் விஷம்னு சொல்கிறோம். ஆனால் அது விஷம் கிடையாது, நம்ம அதை விடம் அப்படின்னு தான் சொல்லுவோம். விஷம்ங்கிறது ஒரு சமஸ்கிருத வார்த்தை. வருஷம் அப்படிங்கிறதும் ஒரு சமஸ்கிருத வார்த்தை. கமலம் அப்படின்னா தாமரை. ஆனால் இந்த கமலம்ங்கிறதும் ஒரு சமஸ்கிருத வார்த்தை. இந்த மாதிரி சமஸ்கிருத வார்த்தையும் நம்ம தமிழில் யூஸ் பண்ணுறனால தான் இதை நம்ம வடசொல் அப்படின்னு சொல்கிறோம். இவ்வளோதான் சொல்லுடைய வகைகள். நார்மலாக இலக்கணப்படி பெயர் சொல், பெயர் சொல், வினை சொல், இடைச்சொல், உரிசொல் அப்படின்னு பிரிக்கிறோம். ஆனால் தமிழ் அந்த பழக்கத்தில் இருக்குது, மக்களின் பழக்கத்தில் இருக்கிற மாதிரி நம்ம பிரித்தோம் அப்படின்னா இயற்சொல், திரிசொல், திசை சொல், வடசொல் அப்படின்னு பிரிக்கப்படும்.